Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். நிறைய கிச்சன் டிப்ஸும் வீட்டு குறிப்புகளும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இட்லி தோசைக்கெல்லாம் நம்ம வீட்டில் தேங்காய் சட்னி பண்ணுவோம் இல்லையா? ஸோ இப்போ அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி எல்லாம் ரொம்ப நேரத்துக்கு நல்லா இருக்கிறது இல்லை, சீக்கிரமாகவே கெட்டு போயிடுது இல்லையா? ஸோ தேங்காய் சட்னி உங்களுக்கு ரொம்ப நேரத்துக்கு கெட்டு போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னா சட்னி அரைக்கும் போது இப்போ நான் சொல்கிற ஒரே ஒரு பொருளை நீங்கள் கூட சேர்த்து அரைச்சி பாருங்கள், ரொம்ப நேரத்துக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எப்பயும் போல் ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், பொட்டுக்கடலை, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். சிலர் வந்து பூண்டுமே சேர்த்து அரைப்பாங்க, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ சட்னி வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இது கூட நம்ம சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா புளி தான். இந்த புளியுமே பார்த்திங்கன்னா நம்ம நிறையாலாம் சேர்க்கக்கூடாது, ஒரே ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு புளி சேர்த்தாலே போதும். ஸோ அடுத்து வந்து இது எப்பயும் போல் தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ புளி சேர்த்து அரைக்கும் போது பார்த்திங்கன்னா சட்னி வந்து நமக்கு ரொம்ப நேரத்துக்கு கெட்டு போகாமல் இப்போ அரைச்சி நல்லா ஃப்ரெஷ்ஷான சட்னி மாதிரியே இருக்கும். புளி சேர்த்து அரைக்கிறதுனால சட்னி வந்து புளிக்குமானெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம். டேஸ்ட்டில் உங்களுக்கு அந்தளவுக்கு டிஃப்ரென்ஸ் எல்லாம் தெரியாது, நீங்கள் எப்போவுமே வைக்கிற சட்னி மாதிரி தான் இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு நீங்கள் ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புகிறீங்க, மதியம் சாப்பிட்ற நேரம் வரைக்குமே கெட்டு போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா இந்த மாதிரி புளி சேர்த்து அரைச்சி பாருங்கள். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் வந்து இட்லி நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு அரிசி உளுந்தோட ரேஷியோ கேட்டிருந்தீங்க. நான் ஏற்கனவே நம்மளோட நிறைய வீடியோஸில் இட்லி நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு உங்களுக்கு நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்களுக்காக இப்போ நான் எப்போவுமே எடுக்கிற அரிசி உளுந்தோட ரேஷியோ சொல்கிறேன். நான் இப்போ எடுத்திருக்கிறது வந்து இட்லி தோசைக்குன்னு உள்ள அரிசி தான். பார்க்குறதுக்கு நல்லா குண்டு குண்டாக வெள்ளையாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கப்போ இல்லை டம்ளரோ எடுத்துக்கோங்க. அரிசியையும் உளுந்தையும் ஒரே கப்பில் தான் அளந்து எடுக்கணும். இந்த கப்பில் நான் வந்து 3 கப் அளவுக்கு அரிசி அளந்து எடுத்திருக்கேன். அரிசியை வந்து தலை தட்டாமல் நல்லா கும்மலாக இருக்கிற மாதிரி அளந்து எடுக்கணும். அரிசி அளந்த அதே கப்பில் தான் உளுந்தும் எடுக்க போகிறோம். உளுந்து பார்த்திங்கன்னா நல்லா உருட்டு உளுந்து எடுத்திருக்கேன். சப்போஸ் நீங்கள் வந்து உடச்ச உளுந்து எடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து வேறு அளவு இருக்குது. நான் இப்போ சொல்கிறது வந்து உருட்டு உளுந்துக்கு மட்டும்தான். 4 கப் அளவுக்கு அரிசி எடுத்தோம் அப்படின்னா 1 கப் அளவுக்கு உளுந்து எடுக்கணும். நான் இன்னைக்கு வந்து 3 கப் அரிசி எடுத்திருந்ததுனால 3/4 கப் அளவுக்கு தான் உளுந்து எடுத்திருக்கேன். நிறைய பேர் வந்து 5 கப் அரிசிக்கு 1 கப் உளுந்து சேர்ப்பாங்க. ஆனால் எனக்கு என்னமோ 4 கப் அரிசிக்கு 1 கப் உளுந்து தான் கரெக்டாக இருக்குது.
வெந்தயம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. வெந்தயத்தை தனியாக ஊற வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அரிசியோடையே நம்ம வந்து சேர்த்து போட்டுக்கலாம். அடுத்து இதை வந்து 2-3 தடவை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். 4லேருந்து 5 மணி நேரத்துக்கு கண்டிப்பாக ஊற வைக்கணும். இப்போ வந்து வெயில் காலமாக இருக்கிறதுனால 4 மணி நேரமே போதுமானதாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து உளுந்தை மட்டும் தனியாக போட்டு நல்லா பொங்கி வர்ற அளவுக்கு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா அரிசி போட்டு அரைச்சி நீங்கள் வந்து இட்லி செஞ்சு பாருங்கள். இட்லி வந்து அவ்வளோ சாஃப்டாக பஞ்சு மாதிரி வரும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தர்பூசணி பழம்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நல்ல சீசனில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து முழு பழம்லாம் வாங்குனீங்க அப்படின்னா பாதியை கட் பண்ணிவிட்டு மீதியை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி சிலிக்கான் லிட் வந்து உங்களுக்கு கடைகளில் கிடைக்கிது. நிறைய பேருக்கு இந்த சிலிக்கான் லிட் பற்றி தெரிஞ்சிருக்கலாம். ஸோ தெரியாதவங்களுக்காக நான் இப்போ சொல்கிறேன். ஸோ இதை போட்டு நம்ம கவர் பண்ணும்போது கொஞ்சம் கூட காற்று போகாமல் நல்லா டைட்டாக க்ளோஸ் ஆகிருக்கும். ஸோ பழமுமே பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது வந்து நமக்கு நிறைய சைஸஸில் கிடைக்கும். சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் நம்ம வந்து கவர் பண்ணிக்கலாம். இது வந்து பழங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிற கிண்ணங்களுக்கு ஏதாவது மூடி இல்லைன்னா கூட நம்ம இதையே யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு கிண்ணத்துக்கும் நம்மக்கிட்ட ஒவ்வொரு மூடி தேடிட்டு இருக்க முடியாது இல்லையா? சில சமயங்களெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கிண்ணத்தோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி மூடி நம்மக்கிட்ட இருக்காது. ஸோ அந்த டைம்லலாம் இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிலிக்கான் தான் நல்ல எலாஸ்டிசிட்டியாக இருக்கும். ஸோ இழுத்து நம்ம வந்து போட்டு விட்டுக்கலாம், நல்லா டைட்டாக நின்றுக்கும். ஸோ இது வந்து கிச்சனுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். சின்ன வெங்காயம் உரிக்கிறதுக்கு அலுப்புப்பட்டுக்கிட்டே நம்மள நிறைய பேர் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயத்தையே டெய்லியும் சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த சின்ன வெங்காயத்தில் தான் நிறைய சத்துக்களும் மருத்துவ குணங்களும் இருக்குது. ஸோ கொஞ்சம் கூட கஷ்டப்படாமல் கண்ணும் எரியாமல் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இதை உரித்து முடிச்சிடலாம். இந்த டப்பாவில் பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். இந்த தண்ணியில் நம்ம வந்து ஒரு 2-3 ஐஸ் க்யூபும் சேர்த்து போட்டுக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட ஐஸ் க்யூப் இல்லைன்னா தண்ணி வந்து நல்லா சில்லுன்னு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க, அதுவே போதும். இப்போது இந்த தண்ணியில் நம்ம வந்து வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இன்றைக்கி சமையலுக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் போட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம்லாம் இல்லை, ஒரு 2-3 நிமிஷத்துக்கு போட்டு வச்சாலே போதும். அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து எப்பயும் போல் இதை உரிச்சிக்கலாம். ஸோ வெங்காயம் உரிக்கும் போது நமக்கு கண்ணு எரியும், சிலருக்கு நெகமெல்லாம் எரிய ஆரம்பிக்கும்ல. ஸோ இந்த மாதிரி நீங்கள் உரிக்கும் போது அந்த பிரச்சனைகள் எதுவுமே உங்களுக்கு சுத்தமாக இருக்காது. வெங்காயம் உரிக்கும் போது இதோட தோலும் அங்கே இங்கன்னு பறந்து ஓடும்ல, அந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. தண்ணிக்குள்ளேயே நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கலாம். தண்ணியில் போட்டு உரிக்கும் போது தோலும் உங்களுக்கு வந்து குட்டி குட்டியாக அங்கங்கே பிஞ்சு வராது. மொத்தமாக ஃபுல் தோலுமே உங்களுக்கு ஈஸியாக கலண்டு வரும். ஸோ இவ்வளோ ஈஸியாக சிம்பிளான மெத்தடில் நமக்கு வேலை முடியும் போது இனி கஷ்டப்பட வேண்டியதே இல்லை.
எவ்வளோ வெங்காயமாக இருந்தாலும் சரி டக்குன்னு ஈஸியாக உரிச்சு முடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம குழம்பு வைக்கும்போது குழம்புல இருந்து சீக்கிரமாகவே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும், குழம்பு வந்து பார்க்குறதுக்கே நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து செய்யுங்க. எப்பயும் போல் குழம்பு வைக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானதுக்கு அப்புறமா வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். முக்கியமான விஷயம், தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும். ஏன் அப்படின்னா குழம்புக்கு நம்ம சேர்க்குற மிளகாய்த்தூள் மசாலா பொருட்கள் மட்டும் இல்லாமல் நம்ம சேர்க்குற தக்காளியுமே நல்ல ஒரு சூப்பரான கலர் கொடுக்கும். குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இன்னொரு பர்னரில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி அதையுமே வந்து சூடு பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் வந்து கெட்டில்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுலேயே நீங்கள் வந்து தண்ணி சூடு பண்ணிக்கலாம். இந்த தண்ணி சூடாகி வர்றதுக்கும் நம்ம சேர்த்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கி வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கினதும் மிளகாய்த்தூள் மசாலா பொருட்கள்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நம்ம சூடு பண்ணி வச்சுருக்க தண்ணியையும் எடுத்து இதில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுறலாம். பொதுவாகவே குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம வந்து நார்மல் வாட்டர் தான் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி நல்லா கொதிக்கிற தண்ணியை சேர்க்கும் போது எண்ணெயுமே உங்களுக்கு நல்லா சீக்கிரமாக பிரிஞ்சு வந்துடும். அதே சமயம் ஆல்ரெடி நம்ம வந்து கொதிக்கிற தண்ணி தான் இதில் ஊற்றுறதுனால குழம்புமே பார்த்திங்கன்னா டக்குன்னு கொதிக்க ஆரம்பிச்சிடும். நமக்கு வேலையும் ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ எண்ணெயுமே உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக பிரிஞ்சு குழம்பு வந்து பார்க்குறதுக்கே நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ காலையில் அவசர அவசரமாக சமைக்கிறவங்களுக்கு இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து ஒரு சிம்பிளான எனர்ஜெட்டிக்கான ஒரு கிளாஸ் குடித்தாலும் நல்ல ஃபில்லிங்காக இருக்கிற மாதிரியான அவக்காடோ ஸ்மூதி தான் செய்ய போகிறோம். இதுக்கு நம்ம எடுத்திருக்க அவக்காடோ வந்து நல்ல பழமாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. சப்போஸ் அவக்காடோ வந்து காயாக இருந்தது அப்படின்னா ரொம்ப கசப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதிரியான பச்சை ஸ்மெல் வர ஆரம்பிக்கும், சுத்தமாக குடிக்கவே முடியாது. ஸோ அவக்காடோ வந்து நல்ல சாஃப்டாக பழமாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு ஸ்பூன் வச்சு இதில் இருக்க பழம் எல்லாத்தையும் நம்ம எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பாதி பழம் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறேன். இது கூடவே நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஒயிட் சுகர் சேர்க்குறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து 2 பேரிச்சம்பழம், அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக தேன் கூட சேர்த்துக்கலாம். ரொம்பவே சத்தானதாக இருக்கும். இது கூடவே நான் வந்து 3/4 கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். பால் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்சு சில்லுன்னு இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. பால் வந்து நல்லா சில்லுன்னு இருந்ததுன்னா இப்போ அடிக்கிற வெயிலுக்கு குடிக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இதை அடிக்கும்போது நல்ல சாஃப்டாக க்ரீமியாக நுர பொங்கி வர்ற அளவுக்கு இதை அடிக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ நான் வந்து இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கிறேன். ஸோ டோட்டலாக ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். இப்போ இதை மறுபடியும் நல்லா அடித்து எடுத்துடலாம்.
அவ்வளோதான், நம்மளோட அவகாடோ ஸ்மூதி இப்போ ரெடி ஆயிருச்சு. இதை வந்து ஒரு கிளாஸ்க்கு மாற்றிக்கலாம். இந்த பழத்தில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சியானதும் கூட. ஸோ இந்த பழம் உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டை சொல்லுங்கள். ஸோ பாதி பழத்தை தான் இப்போ நம்ம ஸ்மூதி செஞ்சோம், மீதி பாதி அப்படியே தான் இருக்குது. இதை அப்படியே நம்ம எடுத்து வச்சுட்டோம்னா இந்த அவகாடோ ஃபுல்லாகவே கலர் மாறிட்டு ஒரு மாதிரி கருப்பு கலரில் மாறிடும். இந்த ஓரத்துலலாம் பார்த்தீங்கன்னா இப்போவே ப்ரௌன் கலர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதை அப்படியே விட்டுட்டோம்னா டக்குன்னு கலர் மாறி ஃபுல்லாக கருப்பாயிரும். ஸோ அடுத்து வந்து நமக்கு யூஸ் பண்ணவும் முடியாது. அந்த போர்ஷன் எல்லாத்தையுமே ஃபுல்லாக கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் யூஸ் பண்ணணும். ஸோ இந்த அவகாடோ நமக்கு கொஞ்சம் கூட கலர் மாறாமல் இதே ஃப்ரெஷ்னஸோடு இருக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு லெமன் எடுத்துக்கோங்க. நமக்கு நிறைய லெமனெல்லாம் தேவைப்படாது, ஒரு 4-5 ட்ராப்ஸ் அளவுக்கு லெமன் ஜூஸ் இருந்தாலே போதும். இப்போ இந்த லெமனை நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு இந்த பழம் ஃபுல்லாகவே நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். இதோட தோல் பகுதியில் தேய்க்கணுங்கிற அவசியம் கிடையாது, பழத்தோட உள்பகுதியில் மட்டுமே நம்ம வந்து தேய்ச்சிக்கலாம். இன்னும் இதோட சீடை நான் வந்து எடுக்கவே இல்லை. எடுத்தோம் அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய பகுதி நமக்கு வந்து கருப்பாயிரும். ஸோ நம்ம எப்போ யூஸ் பண்ண போகிறோமோ அப்போ வந்து இந்த சீடை வெளியில் எடுத்து போட்டுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா இடத்துலையுமே நல்லா தேய்ச்சி விட்டாச்சு. இந்த மாதிரி நம்ம வந்து லெமன் ஜூஸ் அப்ளை பண்ணி வைக்கும்போது அவக்காடோ வந்து உங்களுக்கு சுத்தமாக கலரே மாறாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இதை வந்து நல்ல ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த நாள் கூட இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எப்படி வச்சோமோ அதே மாதிரி நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதிலிருந்து ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bismi Samayalukku subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.